ஊர்ல மழை பெய்யல, ராக் ரோஸ்ங்கிற ஒரு மருந்து தினம் ஒரு மாத்திரை. அந்த ஊர்கள் யாருக்கு மழை தேவையோ அந்த ஊர்ல உள்ளவர்கள் சாப்பிட்டால் அங்க மழை பெய்யும். நீங்க சிரிப்பீங்க.
கணவனை இழந்த பெற்ற அந்த மதுவினால் கணவனை இழந்த பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தர வேண்டும்.
எழுதிக்கிட்டேன். அப்புறம் மேலே அண்ணாந்து பார்த்தேன், இலையெல்லாம் உதிர்ந்து போயிருந்துச்சு. ஆலமரம் அழகான இலையுதிர் காலம்.
இல்ல இப்ப இது எப்படி லீக் ஆயிருச்சு?
அது லீக் ஆயிடுச்சுன்னா எப்படி என்னை வந்து ஃபாலோ பண்ணி எடுத்திருக்காங்க.
இல்ல உறுதியா நீங்க நம்புறீங்களா இதெல்லாம் உங்களை அவங்க சேட்டலைட்ல ஃபாலோ பண்ணி தான் எடுத்துக்கிட்டாங்க நம்புறீங்க?
ஆமா, சேட்டலைட்ல ஃபாலோ பண்ணி தான் எடுத்திருக்காங்க. இணையதளத்தையே அவங்க கைக்குள்ள வச்சு பண்ணலாம்ல.
இந்த ஷோல ஒரு சின்ன குழப்பம் என்னன்னா, இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு ஒரு டெஃபினேஷன் நல்லா கொடுத்துட முடியும். இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் சில சைக்காலஜிஸ்டும் இருக்காங்க.
அப்படியா? அப்படித்தான்.
இவங்களாம் இவங்க அப்படின்னு ஒற்றை வரியில சொல்ல முடியாது. வினோதமானவர்கள், விசித்திரமானவர்கள், ஒரு பெரிய இலக்கோடு இருக்கிறவர்கள்.
அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டு அவனை பில்டப் பண்றான். என்ன நடக்குது?
என் பேர் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. நான் காலேஜெல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணேன், மெடிக்கல் காலேஜெல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணேன்.
இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாம்டா.
காலேஜில் படிக்கிற ஒரு மெத்தடு, இன்னொன்று ஹியூரிஸ்டிக் மெத்தடு. அப்படின்னா என்னன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் தனக்கு வேண்டிய சப்ஜெக்டை அவனே போய் எங்கேயோ போய் எப்படியோ கத்துக்கிறான்.
ஐயா, அதுக்கு என்னப்பா பண்ண சொல்ற?
மலர் மருத்துவம் வந்து நோய்களுக்கு அல்ல, மனித வாழ்க்கை சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடியவை.
நல்லா இருக்க.
இப்ப உதாரணமா நீங்க பிளைட்ல போறீங்க, ஹைஜாக் பண்றாங்க. நீங்க ராக் வாட்டர் ஒரு மருந்து இருக்கு, ஒரு மாத்திரை சாப்பிட்ட அப்படிங்கனாக்க, அதாவது அவனது மனிதாபிமானமான தன்மை உங்களை பார்த்தவுடன் மறைந்து விடுகிறது. அதனால உங்களை மாத்திரம் ரிலீஸ் பண்ணுவான்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
இப்ப நாளைக்கே டெல்லி போகணும்னா ட்ரெயின் டிக்கெட்டு வெயிட்டிங் லிஸ்ட் கிடைக்காது. ஸோ கார் சாப்பிட்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தாலும் எப்படி உங்களுக்கு பத்து கிடைக்கும்?
ஐயோ, இவன் இப்படித்தான் ஊருக்குள்ள குட்டையை குழப்பிட்டு நல்ல மாதிரியே உட்காந்துருப்பேன்.
இப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்கும் அப்படின்னு சொன்னா, அரசு அலுவலகத்தில் லஞ்சம் கொடுக்காம வேலை நடக்க கார் சாப்பிட்டு போனா போறோம்.
ஏய், இது அடுக்குமாடா? எந்த ஊர்லடா அடுக்கும்?
நான் ஒரு மாத்திரை சாப்பிடுறேன், எங்கிட்ட நீங்க எப்படி லஞ்சம் வாங்க?
அதாவது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னு கேளுங்க, நேச்சர் கிரியேட்டட், நேச்சர் தான் நம்மள உண்டாக்கினது, நாம நேச்சர் உண்டாக்கல.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அதனால இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியாது.
வேலை நடக்கும் எப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓகே, இது தவிர வேற ஹைஜாக், லஞ்சம் வாங்காம இருக்கு, இது தவிர வேற என்ன செய்ய முடியும் இந்த மருந்து வழியா?
ஏன்டா என்னைய மாதிரியே அவன்கிட்ட கொங்காத்தனமாவே கேக்குறீங்க? அவன் சொன்னதாடா சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஊர்ல மழை பெய்யல, ராக் ரோஸ்ங்கிற ஒரு மருந்து தினம் ஒரு மாத்திரை ஒரு 5 பேர் 10 பேர் ஒரு 5 நாள் 10 நாள் சாப்பிட்டாங்கன்னா,
அதாவது அவங்க சாப்பிடணும்.
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
மனிதர்கள்
அந்த ஊர்கள் யாருக்கு மழை தேவையோ அந்த ஊர்ல உள்ளவர்கள் சாப்பிட்டால் அங்க மழை பெய்யும். நீங்க சிரிப்பீங்க, என்னமோ சொல்றாரு அப்படின்னு. நாங்க எல்லாம் நடத்தி காமிச்சிருக்கோம்.
இதெல்லாம் வெளில போய் சொல்லு, சிரிப்பாங்கோ.
எந்திரிச்சு வெளியே வா சொல்றேன், சிரிச்சிட்டு உள்ள வந்து உட்காந்து.
இந்த மருந்தெல்லாம் எங்க தயாரிக்கிறீங்க? இந்த மருந்தெல்லாம் எங்க தயாரிக்கிறீங்க?
தயாரிக்கிறது எல்லாமே இங்கிலாந்துல இருந்து வருது. நம்ம நாட்டுல இந்த மலர்கள் கிடையாது.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
அந்த மாத்திரை பார்க்க முடியுமா? சோ அப்ப இன்னமும் இங்கிலாண்டோட கண்ட்ரோல்ல தான் நம்ம இருக்கோம். ஏன்னா அங்கேருந்து மருந்து வந்தா இந்திய அரசியலே மாத்த முடியும்.
செம்மையா கலாய்க்கிற மச்சி.
இதுவரை நீங்க நடந்த ப்ரோக்ராமோட இதுல உங்களுக்கு பேர் கேரண்டீடா நிறைய வரும். நான் கேரண்டி தரேன்.
ஐயோ படுத்துறானே படுத்துறானே.
சார், என் பேர் Kumar Sri Sri, Indian lovers party காதலர் கட்சின்னு சொல்லிட்டு நான் வந்து 10 வருஷமா நடத்திட்டு வருகிறேன்.
நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பேல.
காதலர்களுக்காக ஒரு கட்சி ஏன் ஆரம்பிச்சீங்க?
இந்த சமுதாயத்துல எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்கு, எல்லாருக்கும் சங்கம் இருக்குது.
லூசு பை சார், ரொம்ப லூசு சார்.
இந்த காதலருக்கு மட்டும் ஏன் வந்து இந்த சமுதாயத்துல பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை என்றது என்னோட சிந்தனையில வந்தது.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறேன்.
நீங்க என்ன பண்றீங்க சார்?
மலை சித்தர்னு மலை வரவழைச்சிட்டு இருக்கேன் தமிழ்நாடு.
மழையை வரவழைக்க
உருவாக்கி வர வைக்க வேண்டியது கிடையாது, உருவாக்குறேன்.
மழையை உருவாக்கி வர வைக்கிறீங்க.
அது எப்படா முடியும்?
இதே சென்னையில் 2015 நான் தான் வர வச்சேன்.
ஓ, எப்படி வர வைக்கிறீங்க, எப்படி உருவாக்குறீங்க?
ஐயோ, வந்த இடத்துல பாடம் நடத்த சொல்றாங்களே.
நான் அந்த பூமியோட சுட்ட உடம்புல வாங்குறேன், செருப்படியாம நடக்கிறேன்.
செருப்பு இல்லாம நடக்கிறீங்க. சரி.
நடந்து ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை போன்ற சூஸ்களை சாப்பிட்றேன்.
ஆனா நீ பயங்கரமான ஆளியா.
கடல் நீர், கடலுடைய நீராவி மேலே போகும்.
ஓகே.
நான் மனிதனா பாஸ் ஆகி மனிதனா நடந்து நான் இயற்கையோட ஐக்கியமா
இருக்கட்டும். நீ மாறவே மாட்டியாடா.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
உப்பு தண்ணில ஒரு வாரம் உன்னை ஊற வச்சு 4 தட்டு தட்டினா எல்லாம் மாறிடும்.
நீங்க சொல்ற ஜூஸ் எல்லாம் இப்ப எல்லாருமே சாப்பிடுறோம்.
எல்லாம் சாப்பிடுறாங்க. ஆமா, எல்லாரும் சாப்பிட்ட வராது. நான் வந்து
உங்ககிட்ட இருந்து எப்படி வருதுன்னு தான்
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
நான் ஒரு ஜென்மத்துல வர்ணமருடைய மகனா இருந்திருக்கேன். மேலோகத்துல வர்ணமருடைய மகனா இருந்திருக்கேன் ஒரு ஜென்மத்துல.
ஓகே.
உன்னதாண்டா நான் 6 மாசமா வலை போட்டு தேடிட்டு இருந்தேன்.
இப்ப மழையை கொண்டு வர நீங்க ஏதாவது பண்ண முடியுமா?
நான் வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். நான் கடல்ல போய் குளிச்சு நதியில குளிச்சுட்டு மழை வந்துடும். 4 நாளுக்குள்ள உங்களுக்கு மழை இங்கே உருவாக்குறேன்.
இவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்கு. உண்மையில இவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்கு.
இல்ல, அவர் ஏதோ ஒரு இதுல ஸ்டக் ஆயிடுச்சுன்னா தோணுது அவர் மைண்ட் செட். ஆமா, ஸ்டக் ஆயிடுச்சு.
ஸ்டக் ஆயிடுச்சு.
இங்க அடிபட்டா ஷாப்ல டெம்பரரி லாஸ். அது ஒன்றும் பிரச்சனை இல்லடா, கொஞ்ச நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா அதுவே சரியாயிடும்.
இந்த கரண்ட் போயிடும். இந்த பார்த்துட்டு இந்த ஃபேனை நான் சொல்லும் போது சுத்தம் அப்படின்னா கரெக்டா கரண்ட் வந்து சுத்தம் இல்லையா, நம்ம பவர்னால தான் ஃபேன் சுத்தம்னு சொல்லி நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்போம்.
இன்னைக்கு இருந்து கிளைமேட்டை மாத்திடுறேன்.
ஓ,
சுயரை மாத்துறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் அப்படின்னா ஜெயிலில் அடைச்சு போடுங்க.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
செல்லப்பாண்டியன், தமிழ்நாடு மதுகுடிப்போர் சங்கம் அல்ல, தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு.
கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ஓகே, உங்களுடைய கொள்கை என்ன?
ஏ ராசா, என் கதையை மதிச்சு நீயாவது வந்து கேட்டீங்க. உனக்கு சொல்லாம வேற யாருக்குடா சொல்ல போறேன்? வா சொல்றேன்.
மது குடிப்போருக்கு தனி கலரில் நம்பர் பிளேட் வேணும்.
Okay, number.
இரண்டாவது, குடிப்போருக்கு குடிமீட்பு மையங்கள் திறக்கப்பட வேண்டும்.
ஓகே.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
மூன்றாவது, எங்களுக்கு கட்டிங், அதாவது உடையிற பாட்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, உயிரை பணம் வைத்து குடிக்கின்ற எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. எங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் வேணும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அதே மாதிரி ஒதுக்கப்புறமாக எங்களுக்கு உல்லாச நகரம் தனியாக பாரடைஸ் சிட்டி ஒன்று உருவாக்கி அங்கே வந்து அனைத்து வசதிகளும் கூடியது.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா ரொம்ப நேரம் பாத்துக்கிட்டு.
அனைத்து வசதியும்னா
ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தியேட்டர்ஸ்ல இருந்து அனைத்து வசதிகளும் அங்க இருக்கும்.
குடியார கபோதி பேர இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுற சங்க நினைச்சு கொண்டு விடுவேன்.
மது பிரியர்கள் மது குடிக்க போறாங்க அப்படின்னா குடிச்சிட்டு அவன் கண்ட இடத்துல ரோட்ல படுத்து கிடப்பான்.
ஓகே.
அதுக்கும் வந்து உள்ளாடை வந்து டவுசர் மாடல் சட்டி தான். எங்க உறுப்பினர் டவுசர் மாடல் உள்ளாடை தான் அணியணும்.
அதுல போடுங்க ஐயா.
கணவனை இழந்த பெற்று அந்த மதுவினால் கணவனை இழந்த பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தர வேண்டும்.
அப்போ சாவு என் கையில தான்டா.
தியாகிகளாக அறிவித்து எங்களுடைய குடும்பங்களுக்கு, எங்களுக்கு நாங்கள் தவறிவிட்டால் எங்களுடைய குடும்பங்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை ஒரு 5000 கொடுக்கப்பட வேண்டும்.
ஐயோ பயலுங்களா, ஒரு லிமிட் இல்ல பரதேசி.
மண்ணை சாதிக்கின்னு கேள்விப்பட்டீங்கன்னா நான் ஒரு லெஜெண்டு, அது செலிபிரிட்டி. இது வந்துட்டு வேர்ல்டுக்கே தெரியும்.
தெரியாது.
பாட்டு வரும், டான்ஸ் வரும், டப்மாஸ் வரும், ஃபேஸ்புக் லைவ், ட்விட்டர்ல சேட்டிங் பண்ணி மக்களுக்கு விஷயத்த சொல்றது.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
இது மூலியமா நான் வந்து அரசியல்ல வந்துட்டு
அரசியல் என்ன?
அரசியல்ல வருவேன், கண்டிப்பா வருவேன்.
ஓ, அரசியலுக்கு வருவீங்க அடுத்து.
ஆமா.
கிடிச்ச.
இப்போ நான் லைவ் பண்ணும்போது நிறைய பெண்கள் ரசிப்பாங்க. அவங்க வந்துட்டு எனக்கு லவ் டார்ச்சர் கொடுக்குறாங்க. என்னுடைய நம்பரை கண்டுபிடிச்சி என்னுடைய விஷயங்களை வந்துட்டு நைட்ல தூங்க விட மாட்டாங்க.
எல்லாம் போற போக்குல நகைச்சுவை, எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
இந்த டார்ச்சர்லாம் எப்படி பொறுத்துக்கிறீங்க? தினந்தோறும் இப்படி நிறைய பேர்
என்ன பண்றது சார், என்ன பண்றது? ஒரு லெஜெண்ட் ஆயிட்டோம், நம்ம வந்துட்டு ஒரு செலிபிரேட்டர் இருக்கோம், சரியா? சிரிக்க கூடாது.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
ஒரு பாட்டை வந்து நான் பல்லவி பண்ணுவேன்.
சரி.
பல்லவி பண்ணிவிட்டு அந்த பல்லவியை மட்டும் நான் டியூன் கம்போஸ் பண்ணி பாடும்போது சினிமாவில் வரும். இது எப்படி சினிமாவில் வர்றது? எனக்கு ஒரே கேள்விக்குறியா போயிடுச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அப்போ ஏற்கிற ஓரத்தில் போய் மாலை நேரத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கேன். இப்போ டக்குன்னு எனக்கு ஒரு மூமெண்ட் கிடைச்சிச்சு. ஒரு மாலை இளம் வெயில் நேரம்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
எழுதிக்கிட்டேன். அப்புறம் மேலே அண்ணாந்து பார்த்தேன், இலையெல்லாம் உதிர்ந்து போயிருந்துச்சு. ஆலமரம், அழகான இலையுதிர் காலம்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
ஒரு லேடி ரொம்ப லாங்ல வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க என்ன கவனிக்கல. சற்று தொலைவினில் அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
இல்ல இப்ப இது எப்படி லீக் ஆயிருச்சு?
அது லீக் ஆயிடுச்சுன்னா எப்படி என்னை வந்து ஃபாலோ பண்ணி எடுத்திருக்காங்க.
இதுக்கு பேர் எங்க அப்பத்தா சொல்லுவோம் அடிக்கடி, இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு புடிச்சிருந்தா இது ஒரு கால கொடுமை.
சேட்டலைட் மூலமா கூட என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா நான் தனியா நான் வந்து பாடிக்கிட்டு போகும்போது தாங்க அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு?
Everybody has the habit of daydreaming. In daydreaming, none of us sit and dream like நம்ம
இந்த அளவுக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
நான் கொஞ்ச நேரம் படம் பார்த்த மாதிரி நான் கொஞ்ச நேரம் டே ட்ரீம் பண்ணி எந்திரிச்சு போயிட்டு என்னோட ரியாலிட்டி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டுனா that is completely fine. That doesn't comes into delusion.
உண்மை.
பட் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது உண்மை நம்பி அது ரொம்ப ஸ்ட்ராங்கா அதுல இதாகி
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
ஒரு ரேஷனல் தேட முடியாது. இமீடியட்டா அதுக்கு ஒரு இரேஷனலான ஒரு காரணங்கள். அதுக்கு என்ன சொல்றது, சேட்டலைட் நம்ம எப்படி போய் ப்ரூவ் பண்ண முடியும்? எது ப்ரூவ் பண்ண முடியாது, அந்த ஒரு எவிடன்ஸ் எடுத்து வச்சு இது பண்றது.
யாரு சுத்தி சுத்தி வந்து உங்களுக்குறா?
இப்போ வேணா உங்களுக்கு டவுட்டுக்கு ஒரு சாங் எழுதி வச்சிருக்கேன், நீ சாங்லேயே பாடி காட்டுறேன். ஆனா டவுட் கிளியர் ஆகும்.
ஓகே, இந்த சாங் இப்போ நீங்க பாட போறது படத்துல வந்துரும்.
இப்போ வந்து ஆனா வந்தா நீங்க எனக்கு சாட்சி.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்.
ரோஜா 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 ஏ ரோஜா ரோஜா ரோஜா. உள்ளத்தை அள்ளிதா உள்ளத்தை அள்ளிதா வாசனை கமலத்தா உன் இதழ்களில் சொட்டும் தேனை பருகத்தா.
இல்ல உறுதியா நீங்க நம்புறீங்களா இதெல்லாம் உங்களை அவங்க சேட்டலைட்ல ஃபாலோ பண்ணி தான் எடுத்துக்கிட்டாங்க நம்புறீங்க?
ஆமா, சேட்டலைட்ல ஃபாலோ பண்ணி தான் எடுத்துருக்காங்க. இணையதளத்தை அவங்க கைக்குள்ள வச்சு பண்ணலாம்ல.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க.
சரியோ தப்போ தெரியல, உங்களுக்கு நான் சொல்றேன், வெளியில இடி இடிக்குது. Team has come. Okay, I don't know, எனக்கு தெரியல. வேணா ரிப்போர்ட்டர்ஸ் வெளில போய் பாருங்க. இதை நான் வந்து பாருங்கள், இவரும் இதை நம்பி விட்டார் அந்த கேட்டகரியில சொல்லல.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
பட் அவர் ரெண்டு தடவை போனாரு வந்தாரு, வெளியில மழையெல்லாம் இடிக்குதான் தெரியல. அப்படி ஓ அதுக்கேவா தெய்வமே, இந்த பவர் அடிஷனலா இருக்க வார்த்தை நீங்க சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.